எண்ணி வரும் எண்ணமெல்லாம் கூடி வரும் வேலை இது. இன்பம் பொங்க பாட்டு படிங்க. நெஞ்சில் மின்னி வரும் ஆசைக்கெல்லாம் மேடை ஒன்று போடும் காலம் வந்ததென்று துள்ளி குதிங்க. நம்ம கூட்டத்துக்கு எதிர்காலம் உண்டு, நம்ம கொள்கையிலே புதுவேகம் உண்டு. இங்கு ஜாதி இல்லை பேதமில்லை, சத்தியமே நம்ம இல்லை. உள்ளங்கள் இந்த நேரம் வந்தா இணைய வேணும், இணைந்த அந்த உள்ளம் என்றும் மகிழ வேணும். பொங்கி சிரிக்கும் தங்க முகத்தில் பூக்கள் பூத்தாட, அது கண்டு ரசிக்கும் மன்னன் முகத்தில் இன்பம் கூத்தாட. வாழ்வில் வந்தாச்சு யோகம், சொந்தம் உண்டாகும் காலம். வாழ்வில் வந்தாச்சு யோகம், சொந்தம் உண்டாகும் காலம். ஒன்று எங்கள் ஜாதி என்று வாழுகின்ற கூட்டம் இது, வாழுகின்ற கூட்டம் இது.